மிகுந்த நம்பிக்கையோடு என்னுடைய கரத்தை தொட்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை மிகப்பெரிய நன்மையாக கொடுக்க போகின்றேன். உனக்கான சரியான காலம் வரும் பொழுது உனக்கு தேவையானது கிடைக்கும் என்று நான் கூறியிருந்ததன் முக்கிய காரணமாக இவ்வளவு நாள் பொறுமை காத்தாய். நீ கலங்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நடத்தவும் வேதனைப்படாமல் அன்றாட வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு செல்லவும் மிகப்பெரிய மாற்றத்தை மிகப்பெரிய நன்மையாக கொண்டு வர தயாராகிவிட்டேன். நம்பிக்கை எந்த இடத்தில் இருக்கின்றதோ நல்வாழ்வு அந்த இடத்தில் மலர்ந்திடும். நீ கேட்டது கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய முயற்சிகளும் இருக்கின்றது. ஒவ்வொரு முயற்சியிலும் நீ காட்டுகின்ற ஈடுபாடும் ஆர்வமும் அதை உன்னுடைய கரத்தில் சுலபமாக கிடைக்க செய்துவிடும். வெற்றியின் அடையாளமே முதலில் தோல்வியை சந்திப்பதுதான். தோல்வியில் இருந்து நீ கற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை பாடங்களும் உன்னுடைய வாழ்விற்கு ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்த்திடும். உதவி கேட்ட இடத்தில் உதவி கிடைப்பது இல்லையே என்று கலங்காதே. இந்த கணபதியின் கண்கள் உன்னை நோக்கி கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் நீ கையேந்தாமல் உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளும் விரைந்து உனக்கு கிடைத்திட என்னுடைய அருள் ஆசிகள் என்றென்றும் உனக்கு வரும். ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை எல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பேன். இவ்வளவு காலம்தான் கஷ்டப்பட்டு விட்டாய். உன் கஷ்ட காலங்களை இன்றோடு முடித்து வைக்கின்றேன். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துயரங்களையும் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். இனி நீ சந்திக்க போகின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு மிகுந்த இன்பத்தையும் ஆச்சரியத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்னால் ஜொலி ஜொலித்து உன்னுடைய வாழ்க்கை நிலை உயர உள்ளது. உன்னை விட்டு பிரிந்து சென்ற விஷயங்களை நினைத்து எப்பொழுதும் வருத்தப்படாமல் இரு. நடந்து முடிந்த விஷயங்கள் உனக்கு கவலையை கொடுத்திருந்தாலும் இனி நடக்க உள்ள அத்தனை விஷயங்களும் பேரின்பத்தை கொடுக்கக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். நீ எண்ணும் பொழுது எல்லாம் அந்த எண்ணத்தில் இறைவனுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். என்னை வணங்கக்கூடிய உன்னுடைய வாழ்விற்கு மிக அற்புதங்கள் எல்லாம் நிகழத் தொடங்கிவிடும். உன் கண்ணீரை துடைக்க என்னுடைய கரங்கள் இருக்கின்றது. நல்லதை நினைக்கும் உன்னுடைய வாழ்விற்கு நல்லதுதான் நடக்கும். துன்பங்களை எல்லாம் நான் தீர்த்து வைத்து விட்டேன். உன் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் முழுமையாக அகன்றோடி விட்டது.
எல்லா நேரமும் என்னுடைய கவனிப்பு உன் வாழ்க்கையின் மீது இருந்து கொண்டிருப்பதால் உன்னை படைத்த எனக்கு தெரியும் உனக்கு எதை கொடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்று. நான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நான் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்கவும் முடியாது. உன்னுடைய தலைவிதி இப்படி சிக்கலாக இருக்கின்றதே என்று எல்லாம் கவலை கொள்ளாதே. அது மிகவும் நலம் நிறைந்ததாக மாறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. தீமைகளை எல்லாம் நான் இப்பொழுது விலக்கி வைத்திருக்கின்றேன். அத்தனை கிரகங்களும் கோள்களும் உனக்கு ஆதரவாக செயல்படும்படி நான் ஆணையிட்டும் இருக்கின்றேன். என்னை நம்பியவர்களுடைய வாழ்க்கையில் என்றென்றைக்கும் துன்பங்கள் நெருங்காமல் இன்பங்கள் சூழ வழிவகுத்திடுவேன். நல்வாழ்விற்கான வழி இன்றைய தினம் மலர்ந்து விட்டது. சுமைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. மிக விரைவிலேயே அத்தனை நன்மைகளையும் அதிக அளவில் பெற்று எனக்கு நன்றி சொல்வாய். நீ என்னிடம் வேண்டியது சர்வ நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே கிடைத்திடும். மனதின் விருப்பங்களை கோரிக்கைகளாக என் முன் வைத்து சென்றிருக்கின்றாய். நல்வாழ்விற்கு வழி பிறந்திடும். காத்திருக்கும் விஷயத்தை எல்லாம் நான் நல்லபடியாக உனக்கு சாதகமாக அந்த விஷயத்தை மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நீ பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் இப்பொழுது நடக்கும். எல்லாமே உன்னிடத்தில் ஈர்த்து கிடைக்கும்படி, நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னிடம் வந்து சேரும்படி அனைத்துமே நிஜமாகும். அதிக சிரமங்களை சந்தித்தாய் அல்லவா? கேட்டது கிடைக்கவில்லையே என்று வருந்தினாய் அல்லவா? ஏன் இப்படி எனக்கு மட்டும் நிகழ்கின்றது என்று நினைத்தாய் அல்லவா? துன்பங்கள் அனைத்தும் பனி போல விலகும். சூரியனை கண்ட பனி போல உன் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். தொலைக்கக்கூடிய சில சிரமங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. அதை இப்பொழுது தொலைத்து விடு. ஒளிமயமான பிரகாசமான வாழ்க்கையை இன்றிலிருந்து நீ வாழ நான் வழி செய்வேன். கற்கண்டை போல உன்னுடைய வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக மாறிட நான் வழி செய்வேன். வெற்றிகள் தொலைவில் இல்லை உனக்கு, தோல்விகள் எல்லாம் தொலைவில் சென்று விட்டது. இத்தனை சோதனைகளையும் அனுபவித்த உன்னுடைய வாழ்க்கை படிப்படியாக உயர்ந்த நிலையை அடைந்தே தீரும். எப்படி இதை சமாளிப்பது என்று சில விஷயங்களில் கதிகலங்கி நின்றாய். வழியே இல்லையே என்று யோசித்தாய். உன்னுடைய சிந்தனை அதிக அளவில் இருந்து அதற்கான வழியும் இப்பொழுது பிறந்தும் இருக்கின்றது. நொடி பொழுதில் அத்தனை துன்பங்களும் மாயமாகி அதே நொடி பொழுதில் அத்தனை இன்பங்களும் உன் வாழ்வை வந்தடைய வாழ்த்துகிறேன்.
நோய் என நீ நினைத்து கொண்டிருக்கும் சில விஷயங்களுக்கு மருந்தென என்னுடைய அருள் இருந்து அத்தனை துன்பங்களையும் விலக்கிவிடும், வலிகளையும் போக்கிவிடும். நல்லவர்கள் நல்லது நினைத்தால் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் சாத்தியப்படும். உன்னுடைய தூய்மையான மனதிற்கு, உண்மையான பக்திக்கு நீ என்னிடம் கேட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன்னை யார் தள்ளி விட்டாலும் அந்த இடத்தில் தாங்கி பிடிக்க என்னுடைய அத்தனை கரங்களும் இருக்கும் என்பதை மறக்க வேண்டாம். சிலரிடம் நீ கேட்டிருப்பாய், அது கிடைக்கவில்லை என்று தவித்திருப்பாய். ஆனால் இப்பொழுது நீ என்னிடம் கேட்கும் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிரம்ப கிடைத்து வெற்றி மழையில் உன் வாழ்க்கை நனையும். உன் குடும்பத்தில் என்னுடைய துணை இருந்து ஒற்றுமை மேலோங்கி மனநிறைவோடு சந்தோஷத்தோடு திருப்தியோடு உன் வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். திருப்தி இல்லாமல் இருந்த நிலையெல்லாம் மாறி மிகுந்த திருப்தியோடு உன்னுடைய மனநிலை இருக்கும். நீ தேடி சென்ற காலமெல்லாம் விலகி போய்விட்டது. உன்னை தேடி அத்தனை நன்மைகளும் வந்து சேரும் நேரம் வந்திருக்கின்றது. பொறுமையாக காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கைகூடி வந்து உன்னையே ஆச்சரியப்படுத்தும். உன்னால் முடியும் என்று நம்பி நீ எதையும் செய்யும் பொழுது அந்த விஷயம் சுலபமாக உனக்கு கிடைத்துவிடும். என்னை நம்பி இருக்கின்றாய், உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். வாழ்க்கை என்கின்ற பரீட்சையில் இப்பொழுது நீ வெற்றியை பெற தயாராகிவிட்டாய். உன் வாழ்வின் லட்சியம் எது என தெரிந்து அதற்காக போராடி வென்று காண்பிக்கப் போகின்றாய். உன்னுடைய குறிக்கோளும் லட்சியமும் நல்லபடியாக நிறைவேறும். துன்பத்தை எல்லாம் தொலைத்துவிட்டு இன்பத்தை வரவேற்று இன்றைய தினத்திலிருந்து உன்னுடைய மனநிலை மாறி உன் வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேறி திடீர் நன்மைகளாக பல நன்மைகள் வந்து உன் வாழ்க்கையை அடையும். நீ கேட்டதை எல்லாம் கொடுக்க தயாராகி விட்டேன். திடீர் நன்மையால் உன் வாழ்க்கை மாறும், நல்லது நடக்கும்.